ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாரி SIRAJ அப்படின்னு சொல்லிட்டு SIRAJ கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா trevis head வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. அதே மாதிரி இந்த ஆக்ரோஷம் எல்லாமே வந்து களத்தில் தான். களத்துக்கு வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா SIRAJ வந்து ரொம்ப ஒரு இயல்பாக வந்து பழக ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. களத்தில் அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப அக்ரெசிவாக வந்து இருந்தார். மேட்ச் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப காம் ஆகிட்டார். அவர் அவரை பார்க்கவே எனக்கே வந்து வித்தியாசமாக இருந்துச்சு. யாரும் அவரை வந்து திட்டாதீங்க, ப்ளேம் பண்ணாதீங்க அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி trevis head வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த ஹெட்டு இந்தியாவுக்கு எப்போதுமே பெரிய ஒரு டார்ச்சராகவே இருக்காருங்க. ஏன்னா வந்து நம்ம கடந்த முறை உலகக்கோப்பையெல்லாம் வந்து மிஸ் பண்ணதற்கு இவர் வந்து முக்கியமான காரணம். மற்ற விக்கெட்லாம் வந்து எடுத்திருப்போம், பட் இவரை இவரை மட்டும் அவுட் ஆக்க முடியாது. கடைசி நேரத்தில் அடித்து கொடுத்து ஆஸ்திரேலியாவை ஜெயிக்க வச்சிருப்ப வச்சிருவார். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த முறையும் வந்து நம்ம இந்தியா வந்து படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. பத்து விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா அணி வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இந்தியா நூற்றி எண்பதுக்கு ஆல் அவுட் ஆனது தான் பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து போயிடுச்சு. அதனை தொடர்ந்து அந்த ஆஸ்திரேலியா அணி ஃபஸ்ட் இன்னிங்ஸில் முந்நூற்றி முப்பத்தி ஏழு அடிச்சிட்டாங்க. முந்நூற்றி முப்பத்தி ஏழு அடிப்பதற்கு முக்கியமான காரணம் வந்து trevis head தான். ஏன்னா வந்து மெக்ஸீவனி மற்றும் லபுசாக்னே இவங்க ரெண்டு பேரும் வந்து நல்லா ஆடிருப்பாங்க, பார்ட்னர்ஷிப் பில்ட் ஆயிருக்கும். மெக்ஸீவனே முப்பத்தி ஒன்பது ரன்லையும் லபுசாக்னே அறுபத்தி நாலு ரன்லையும் அவுட் ஆயிருப்பாங்க. பட் இதுக்கப்புறம் எந்த ஒரு பேட்டருமே வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை. ஆனால் வந்து trevis head பார்த்தீங்க அப்படின்னா சதம் அடித்து அசத்திட்டாரு. நூற்றி நாற்பத்தி ஒரு பந்தில் நூற்றி நாற்பது ரன், பதினேழு ஃபோர், நாலு சிக்ஸ் அடிச்சிருப்பார். இவரெல்லாம் வந்து ரோஹித் மாதிரி, இவருக்கெல்லாம் வந்து பொறுமையாக ஆடவே தெரியாது. வருவார், சுற்றுவார், அடிப்பார், அவுட் ஆகிட்டு போயிடுவார். அந்த மாதிரி தான் வந்து இருப்பார். ஸோ இவருக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இவருக்கு முன்னாடியுமே கூட ஸ்மித் ரெண்டு ரனில் out, Mitchell Marsh, Alex Carey, Cummins இந்த மாதிரி யாருமே பெருசாக பர்ஃபார்ம் வந்து பண்ணலை. ஒருவேளை ஹெட்டை மட்டும் நம்ம வந்து ஒரு பத்து இருபது ரனில் அவுட் ஆக்கியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கேமில் நம்ம வந்து ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து இருந்திருக்கும். சரி, ஓகே, ஹெட்டு வந்து அடித்து கொடுத்துட்டாரு. ஆஸ்திரேலியா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் முந்நூற்றி முப்பத்தி ஏழு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் இன்னிங்ஸ்லையாச்சும் இந்தியா வந்து பேட்டிங்கில் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா ஜெயிச்சிருக்கலாம். செகண்ட் இன்னிங்ஸ்லையுமே இந்தியா நூற்றி எழுபத்தஞ்சுக்கு ஆல் அவுட்டு. இந்திய அணியில் வந்து பெருசாக ஒருத்தர் கூட வந்து ஒரு ஃபிஃப்டி கூட வந்து போடலை. அப்போ வந்து நிதிஷ் ரெட்டி இவருக்கு என்னமோ நாற்பத்தி ரெண்டுங்கிற ரன் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியலை. ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேயுமே நாற்பத்தி ரெண்டில் இவர் வந்து அவுட் ஆயிருப்பார். திரும்ப செகண்ட் இன்னிங்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டுக்கு அவுட் ஆயிடுறாரு மனுஷன். ஸோ இவர் தான் இந்த இந்த டோர்னமெண்ட்டில் ஓரளவு நல்லா ஆடி இருக்கிறது வந்து இவர் தான். ஸோ செகண்ட் இன்னிங்ஸில் இந்தியா சொதப்பின காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா பத்து விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இந்த கேமில் வந்து ஹெட்டு வந்து SIRAJ ஓவரில் தான் போல்ட் ஆயிருப்பார். அப்போ வந்து ஹெட்டு வந்து செஞ்சுரி அடித்ததுனால பயங்கர கடுப்பில் SIRAJ வந்து இருந்திருப்பார். அதனால் அவுட் ஆனவொன்னே பயங்கரமாக கெட்ட வார்த்தை சொல்லி திட்டி ரொம்ப ஒரு எதிரி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா SIRAJ வந்து ஹெட்டை வந்து ட்ரீட் பண்ணியிருப்பார். ஹெட்டு வந்து அவரும் முறைச்சிருப்பார், கோவப்பட்டிருப்பார். பட் SIRAJ அளவுக்கு வந்து அக்ரஸ் அக்ரெசிவாக அவர் வந்து இல்லை. பட் SIRAJ வந்து ஒரு எல்லை மீறியே போயிட்டாருன்னு வந்து சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து கோவப்பட்டிருப்பார். பட் அதுக்கப்புறம் வந்து மேட்ச்லாம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஷேக் வந்து பண்ணியிருப்பாங்க. ஹேண்ட் ஷேக் பண்ணி ரெண்டு பேருமே வந்து அவங்களுடைய ஒரு நட்பை வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. SIRAJ வந்து ரொம்ப கேஷுவலாக வந்து பழக ஆரம்பிச்சிட்டார். அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னா SIRAJ தான் ஓவராக போயிருந்தாலுமே கூட ஹெட்டு வந்து எதுவும் பர்சனலாக எடுத்துக்காதீங்க SIRAJ, மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு SIRAJ மாதிரி ஒரு கேரக்டரை பார்க்குறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எங்கள் ஆஸ்திரேலிய பவுலர் தான் இந்த மாதிரி அக்ரெசிவாக இப்படிலாம் இருப்பாங்க. பட் இந்திய அணியில் எடுத்துக்கிட்டோன்னா எல்லா பவுலர்ஸுமே அந்தளவுக்கு அக்ரெசிவாக இருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து SIRAJ வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்தார். களத்தில் அவ்வளோ அக்ரெசிவாக இருக்கார். க போட்டி முடிஞ்ச பிறகு ரொம்ப சாதுவாக மாறிட்டார். ஸோ அதனால் வந்து யாரும் அவரை வந்து எதுவும் குற்றம் சொல்ல வேணாம் அப்படிங்கிற மாதிரி பெருந்தன்மையாக வந்து ஹெட் வந்து பேசியிருக்காரு. நன்றி.